Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக், ஒரு மனுஷனுக்கு காலச்சக்கர வரைபடம் எப்படி கணிக்கிறதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறது நம்ம Astrologer DIVINE DINESH அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன். Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நன்றி. ஸோ இன்றைக்கி காலச்சக்கரம் பற்றி பார்க்க போகிறோம்.
ஆமாங்க.
சரி, ஃபஸ்ட்டு காலச்சக்கரம்னா என்ன? அந்த பேர்லேயே இருக்குது காலம் சக்கரம். காலம்ன்றது நேரம், அது ஒரு சக்கரம் மாதிரி சுழந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம விஜய் படத்துலேயே சொல்லுவாங்க, மேலே இருக்கவன் கீழே போவான், கீழே இருக்கவன் மேலே போவான். விஷயம் என்னென்னா, நம்ம கஷ்டப்பட்டால் வருவோம், நல்லா வருவோம்னு தெரியும். ஆனால் எப்போ மேலே போக போகிறோம், எப்போ கீழே வருவோன்றதை கணிக்கிறது தான் இந்த காலச்சக்கரம். ஸோ இப்போ தசா புத்திகள் வச்சு கணிப்போம். இப்போ தசா புத்திகள்ன்றது ஒவ்வொன்றும். இப்போ சுக்கிரன்னா 20 வருஷம் வரும், சரிங்களா? இப்போ கேதுன்னா அது 7-7.5 வருஷம் வரும். இப்போ அவ்வளோ வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாதுல்ல. நம்மளுக்கு வருஷம் வருஷம் ஏதோ மூவ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ எப்படி அதை கணிக்கிறதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ காலச்சக்கரம் வரைபடம் கணிக்கிறதுக்கான என்னென்ன பயன்கள் இருக்கு?
என்னென்ன பயன்கள் இருக்குது? எப்படின்னா, இப்போ நான் இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், சரிங்களா?
ம்.
இப்போ எனக்கு சனி பயிற்சி நடக்குது.
ம்.
சனி பயிற்சி நடக்குதுனால ஏதோ ஒரு டஃப்பான பீரியட் தான் எனக்கு. இப்போ தான் சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு, ஒன்று 7.5 வருஷம் இருக்குது. அதுக்கு நான் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா?
ம்.
பண்ணி தான் ஆகணும், ஜீவனத்துக்கு ஒரு வழி வேணும். சரி, அப்போது இந்த 7.5 வருஷ காலத்தில் எப்போ நான் ஆரம்பிக்கிறது, அதை இந்த காலச்சக்கரம் வச்சு பார்க்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ எனக்கு பொதுவாக இருக்கிற வருடங்களில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எதில் நல்லா இருக்குது அந்த வருஷத்தில் ஆரம்பிக்கலாம்.
ம்.
இப்போ வருஷத்துலேயே ஓகே, இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் எந்த மாதம் எனக்கு நல்லா இருக்குது அந்த மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதத்தில் எந்த நாள் நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஏகாதசி, பிரதோஷம் அதெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
பட் நான் பிறந்த நட்சத்திரத்துக்கு எந்த நாள் நல்லா இருக்குது அந்த நாளில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி இப்போ ஒரு நாள்லேயே நிறைய வகுப்பாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அரசு, ஊன், அதாவது ரொம்ப ஹையாக எனர்ஜி இருக்க டைம். இப்போ சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப துடிப்பாக இருப்போம். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு காலைல டைம் தான் நல்லாயிருக்கும், சில பேர் எனக்கு நைட்டு டைம் ஈவினிங் டைம் தான் நல்லாயிருக்கும், சில பேர் எனக்கு செவ்வாய்க்கிழமைனா மதியம் என்னமோ தெரில ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ம்.
என்னென்னா ஒரு ஒரு ராசி நட்சத்திரத்துக்குமே ஒரு காலம் இருக்குது.
ம்.
ஸோ அது உங்களுக்கு எது நல்ல லக்கியான காலம்னு பார்த்து அந்த டைமில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ இது எல்லாத்துமே நம்மளுக்கு எது சரிப்பட்டு வரும், எது சரிப்பட்டு வராது, எது மிதமாக போகுன்றதை அறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறது தான் காலச்சக்கரம்.
ஓகே.
நல்லா சொன்னீங்க காலச்சக்கரத்தை பற்றி. இப்போ இந்த காலச்சக்கரம் கணிக்கிறது அப்படிங்கிறது சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்போ நம்ம வந்து ஜாதகம் கணிக்கிறோம், பிறந்த தேதி, நேரம் அதெல்லாம் வச்சு ஜாதகம் கணிக்கிறோம்.
ஆமாம். எஸ்.
அது இல்லாமல் அந்த ஜாதகம் கணிச்சதுல இருந்து நம்ம வந்து தசா புத்தி, அப்புறம் கோச்சாரம் எல்லாமே நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ இப்போ இந்த ப்ரெடிக்ஷனுக்கும் காலச்சக்கர ப்ரெடிக்ஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
எஸ். ஓகே. இப்போ 2008 வந்து இப்போ ஒருத்தர் பிறந்திருக்கார், ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா, இப்போ குழந்தை பிறக்கும் போதே இப்போ சனி தசை ஆரம்பிச்சிருக்கு. சனி பயிற்சி நடந்துட்டுருக்குன்னா சனி தசையில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும் குழந்தை, கொஞ்சம் படிப்பில் கஷ்டப்படும்.
ம்
அந்த தசை முடிஞ்ச பிறக்கும் அதுக்கப்புறம் இப்போ சனி தசைக்கு அப்புறம் புதன் தசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் தசையில் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் இப்போ அந்த மாதிரி தசை பொறுத்து மாறும். ஆனால் பட் இப்போ சனி தசைன்றது லைக் 19 வருஷம், சரிங்களா, பெருசு.
ஓகே. ம்
இப்போ சனி தசை நடந்துகிட்ருக்கு.
ம்
ஓகே, இப்போ ஒரு டைமில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சனி தசை முடிய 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 நல்லா வருவாங்க. புதன் தசை வரும்போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வளருவாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா கொஞ்சம் புதன் தசை ஆரம்பித்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கஷ்டப்படுவாங்க.
ம்
திடீர்னு ஒரு பெரிய கஷ்டம் வரும்.
ம் ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க, புதன் தசையில் நான் நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க, சுக்கிர தசையில் நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க, ஆனாலும் நான் கஷ்டம் தான் படுறேன் அப்படின்னுவாங்க.
ம் கஷ்டம் தான். ம்
என்ன விஷயம்னா அதுதான் அந்த காலச்சக்கரம். ஸோ 12 வருஷம் நம்ம எப்படின்னா ஒரு ஜாதகத்தை வந்து நம்பர்ஸாக மாற்றிடுவோம், எண்களாக மாற்றிட்டு ஒரு ஒரு வீட்டுக்கு இது இது ஸ்கோர், ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு இது இது மதிப்பெண்ற மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம்
ஸோ நீங்கள் எந்த தசா புத்தி எது நடந்தாலும் அந்த ஸ்கோருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் படிக்கும்போது இப்போ என்ன சொல்கிறது, இப்போ ஒரு 2000 ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 2012 ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க, சரிங்களா.
ம்
ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஃபெயில் ஆகிருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு நல்லா படிச்சுட்டாங்க, பாஸ் ஆகிட்ருப்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் காலேஜ் வந்திருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க. இப்போ 2012 பண்ணியிருப்பாங்கன்னா அடுத்து 12 வருஷம் எப்போது 2024 24 திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு என்ன சொல்கிறது, லே ஆஃபில் மாட்டியிருப்பாங்க.
24.
திடீர்னு இப்போ நிறைய இடத்துல லே ஆஃப் ஆகுது, லே ஆஃபில் மாட்டியிருப்பாங்க.
ஓ. ம்
அவங்க சொல்லுவாங்க, நான் இப்போ தான் கஷ்டப்பட்டு படித்தேன், நான் நல்லா தான் நான் கஷ்டப்பட்டேன், நல்லா படித்தேன், வேலைக்கு போனேன், திடீர்னு ஏன் ஆண்டவன் இப்படி பண்ணிட்டான்னா அதுதான் காலச்சக்கரம்.
ம்
ஸோ 12 வருஷம் படிக்கும் போது அது ரிலேட்டடான கஷ்டம் வரும்.
ம் ம்
அந்த அதே அந்த அந்த மூவ் ஆகிட்டு வேலைக்கு போகிற நேரத்தில் அந்த நிலமை, அந்த வருஷங்கள் திருப்பி வரும்போது திருப்பியும் அதே மாதிரி வேறு சில கஷ்டங்கள் வரும்.
ம்
கஷ்டம் அதே இருக்கும், பட் நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம்
அதேமாதிரி அது தசா புத்தியை பொறுத்து எந்த மாதிரி கஷ்டங்கள் வரும்ன்றதை அதை ப்ரெடிக்ட் பண்ணும். பட் அந்தந்த வருஷம் வரும்போது ஒரு அடி விழும்.
ஓகே.
அதேமாதிரி சில வருஷங்கள் நம்மளை நல்லா அப்லிஃப்ட் பண்ணணும்னு இருக்கும், தூக்கியும் விடும். அந்த இது வரும்போது இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஊரெல்லாம் அநியாயம் பண்ணுறான், ஊரெல்லாம் அடித்து உலையில போடுறான், ஆனால் நல்லா இருக்கான்னு.
ம் நல்லா இருக்கும்.
என்னன்னா அந்த காலச்சக்கரத்தில் அவருக்கு அந்த டைம் நல்லா போயிட்டுருக்கு.
ம்
அவருக்கு வீக்கான டைம் வரும்போது மொத்தமாக எல்லாத்தையும் இழந்துருவாங்க. சொல்லுவாங்கள்ல, நீ என்ன தான் அடித்து சம்பாதிச்சாலும் ஒரு டைம் எல்லாம் போயிடும்டான்னு.
ம் ம் ம்
அது என்னென்னா நல்லா இருக்கும்போது வந்துட்டுருக்கும், அந்த டவுனான டைமில் எல்லாமே போயிடும்.
ம்
ஸோ அது எப்போ மேலே வரும் எப்போ கீழே போகிறோன்றதை ப்ரெடிக்ட் பண்ணுறது தான் காலச்சக்கரம்.
ம் ஓகே. அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து எப்போ நின்று கொல்லுங்கிறத கூட கணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ஆ எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு மனுஷனுக்கு காலச்சக்கரம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அதுக்கு தேவைப்படும்?
ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ரெகுலர் ஜாதகம் இருந்தால் போதும். அப்படி ஜாதகம் இல்லாதவங்க, ஏன்னா இப்போ நிறைய நார்த் இந்தியன் கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்களுடைய ஜாதக முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக மோஸ்ட்லி அப்ராட் ஃபாரினர்ஸே வருவாங்க, அவங்கக்கிட்டலாம் ஜாதகம் இருக்காது.
ம்
ஸோ பர்த்து டைமு, பிறந்த தேதி, ஊர், நேரம், இது மூணு இருந்தாலும் நம்மளே ஜாதகம் போட்டுடலாம்.
ம் ம் ஓகே. ஸோ அது வச்சு தான் நீங்கள் வந்து ஜாதகம் கணிக்கிறீங்க.
எஸ் எஸ்
இப்போ நம்ம ஜாதகம் கணிக்கிறோம், நம்ம ஆல்ரெடி ஒரு கட்டம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா?
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி இது வந்து வேற ஒரு கட்டம், அதே மாதிரி அந்த பேர்த் சார்ட் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம கொடுத்தா எப்படி நம்ம ராசி கட்டம், நவாம்சம் கட்டம் போடுறோமோ அதேமாரி காலச்சக்கரத்துக்குன்னு ஒரு கட்டம் போடுறோம்.
ம். தனி கட்டம் இருக்குது.
எஸ், இது நம்மளே ரெடி பண்ணுறது.
ஓகேங்க சார். ம்
அதனால தான் இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு இப்போவே கொடுத்துட்டு எனக்கு இப்போவே போடுன்னுவாங்க.
ம்
இப்போவே போட முடியாது.
ம்
எனக்கு என்னென்னா ஜென்ரலாக இந்த கிளைண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, முன்னாடியே அவங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருவாங்க.
ம் ம்
ஸோ நான் இது வந்து பியூர் கால்குலேஷன்மா. இது வந்து ஜோதிடம்ன்றது இது ஒரு pure science, pure numbers.
ம் ம் ம்
So இது வந்து நம்ம உட்காந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணணும். ஸோ ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு நான் மோஸ்ட்லி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உட்காந்து எழுதுவேன்.
ம் ம்
அந்த டைமில் வந்து ஜாதகம் போட்டு அவங்க என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளையும் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை இந்த ஹோரையில் சொன்னால் நல்லதுன்னு இருக்குது.
ம்
ஸோ அந்த ஹோரையில் சொல்லுவேன்.
ம்
ஸோ ஜென்ரலாக எப்படி அப்பாயின்மெண்ட் எடுப்பாங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் இருக்கும், வருவாங்க, வெயிட் பண்ணுவாங்க, அடுத்து அடுத்து அடுத்துன்னு போவாங்க.
ம் ம் ம்
ஒன்று அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா லைக் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டேட் டைம். என்னோட இது அந்த மாதிரி கிடையாது. எனக்கு என்னென்னா முதல்ல அவங்க கால் பண்ணணும், அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சிடணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க பிரச்சனை என்னன்றதை நான் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ஹோரையில் சொன்னால் நல்லதுன்னு அதுக்கு தான் அவங்களுக்கு சொல்லுவேன்.
ம் ஓகே.
ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒன்று சொல்கிறோன்னும் போது அது வந்து பலிதமாகணும்.
ம் ம்
நமக்கு எது கம்ஃபர்டபுள், எனக்கு இன்றைக்கி நான் ஃப்ரீயாக இருக்கேன், இன்றைக்கி வரவங்க வாங்க பார்க்குறேன்றது வந்து அதை விட இந்த ஹோரையில் சொன்னால் இந்த நேரத்தில் சொன்னால் அவங்களுக்கு நல்லதுன்னா அதுதான் முக்கியம்.
ம் ம் ஓகே.
ஸோ அப்படி தான் பார்த்து சொல்லுவேன்.
மோர் தென் அ பிஸ்னஸ் மாதிரி இல்லாமல் ஒரு சர்வீஸ் மாதிரியே நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
எஸ், சர்வீஸ். எஸ் எஸ், அவங்களுக்கு அது பிரயோஜனப்படணும், அவங்களுக்கு அது பலிதமாகணும். எதுக்கு வந்தாங்களோ அது பலிதமாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதுக்கான நேரத்தை கூட நீங்கள் வந்து துல்லியமாக பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க அவங்களுக்கு.
அதுக்கான ஸ்டெப்ஸ் கணிச்சு சொல்லுவோம். ஆமாம், எஸ், ஆமாம்.
ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுறீங்க சார்.
சரி.
சார், இப்போ நம்ம வந்து காலச்சக்கரம் கணிக்கிறது நம்ம சாதாரணமாக எவ்வளோ வேணால் பேசலாம்.
ம்
ஆனால் இப்போ நம்ம எப்படி அது வந்து கணிக்கிறீங்க, அது எந்த அளவுக்கு வந்து பாசிபிளாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம யாருக்காவது கணிச்சாதான் அது வந்து தெரியும் இல்லைங்களா?
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அது மாதிரி நம்ம யாருக்காவது கணிச்சு உங்களால் சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக. இப்போ இங்கே இருக்கவங்க யாராவது டேட் ஆஃப் பர்த் இல்லை ஜாதகம் தந்தாலே இப்போவே நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கலாம்.
அப்போ என்னோட டேட் ஆஃப் பர்த்து ஜாதகம் உங்களுக்கு டைம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
சரி சரி, ஓகே,
நீங்கள் அதை கணிச்சு என்னோட காலச்சக்கரம் எப்படி ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஓகே, டன். இப்போ நீங்கள் சொன்னது வச்சு காலச்சக்கரம் நம்ம போட்டிருக்கோம்.
சரிங்க.
ஸோ இதில் வந்து சில கேள்விகள் கேட்குறேன், இது உங்களுக்கு கரெக்டாக ஆச்சா இல்லையான்றது நீங்கள் சொல்லலாம்.
ம்.
இப்போ போன வருஷம்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் ரொம்ப ஹாப்பியாகவோ சக்ஸஸ்ஃபுல்லாகவோ இருந்ததா போன வருஷம்?
போன வருஷம்
மற்ற வருடங்கள் பார்க்கும்போது
மீடியமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
மீடியமாக இருந்துச்சு. 2012 ஏதாவது ஒரு நல்ல நல்ல ஹாப்பியாக இருந்தீங்க.
கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ம்.
சரி, 2000 ஏதாவது ஸ்கூல் டைமில் ஏதோ சம்திங் குட் மெமரிஸ்,
2000 அப்போது நல்லா ஹாப்பியாக தான் இருந்தது.
நல்ல ஹாப்பியாக இருந்தீங்க. சரியா? ஓகே. ஸோ 2000, 2012 இது எல்லாமே ஹாப்பி மூமெண்ட்.
ம்
2024 மீடியம். அது எது? அதுதான் தசா புத்தியோட ஒரு இம்பேக்ட், அதை சொல்கிறேன்.
ம் ம்
ஓகே. இப்போ இதே மாதிரி போனீங்கன்னா 2019 எப்படி இருந்தது?
2019 வந்து அதாவது ஒரு கன்ஃபியூஷனோட ஸ்டார்டிங்காக இருந்தது.
பட் ஏதோ ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணீங்களா? சம்திங் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில்
நான் என்னோட லைஃப்லையா புதுசாக எதுவும் நான் ஸ்டார்ட் பண்ணலை சார்.
எதை ஸ்டார்ட் பண்ணல?
ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன், அது வேணால் சொல்லலாம்.
ஓகே ஓகே, 2019இல்.
19ல்.
ஓகே, சரி. அதாவது மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமேட்டு.
ஆமாம்.
சரி, 2007 எப்படி இருந்தது?
ம்.
ரொம்ப சின்ன வயசு தான், பட் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தீங்க.
2007ம் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தது. ம்.
சரி, ஓகே.
ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது.
ரொம்ப Confusion state.
ம்.
ஓகே. இப்போ அதே மாதிரி 2016 எப்படி இருந்தது?
ஹாப்பியாக இருந்தது. ஹாப்பியாக இல்லை, அதுவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தது.
ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஃபிசிக்கலியும் சரி.
ஏதோ ஒரு இடத்துல அடி அடின்னு அடி வாங்கியிருப்பீங்க, பயங்கர அடி.
ஆமாம், பயங்கர ஸ்ட்ரகிள் இருந்தது. பட் எண்டு வந்து ஹாப்பியாக தான் இருந்தது.
ஹாப்பியாக இருந்தது.
ம்.
அதே மாதிரி ரொம்ப பேக் பண்ணி 2004 எப்படி இருந்தீங்க ஸ்கூல் படிக்கும்போது? 2004
2004ல் நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போது வந்து ஒரு ஒரு இண்டிபெண்ட்டாக வாழ்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. தனியாக நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் படிக்கிற ஒரு இது இருந்தது, ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஸ்ட்ரகிள் இருந்தது. சரி, படிக்கிறீங்க. ஓகே, ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேட்ட கொஸ்டின் வந்து 2012 எப்படி இருந்தது, 2000 எப்படி இருந்தது? நல்லா இருந்தது. சரியா? நான் வந்து ஹாப்பி அப்படின்னு எழுதுனேன்.
ம்.
2016 எப்படி இருந்தது, 24 எப்படி இருந்தது? ஸ்ட்ரகிளாக இருந்தது.
ஸ்ட்ரகிள்.
சரியா? ஓகே. இப்போ நீங்கள் இந்த வருஷம்னா அந்த வருஷம்னா நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, அப்போது உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் காலச்சக்கரத்தை நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
ஓகேவா?
இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்கோர் கொடுத்துருக்கேன்.
ம்
இந்தந்த வருஷத்துக்கு ஒரு ஒரு ஸ்கோர். இது உங்கள் லக்னத்துலேருந்து ஆரம்பிக்குது.
ம்
22, 32. இப்போ 39, 29, 26, 25, 17, 25, 24, 37, 32, 29. ஓகேவா? இப்போ இதில் இருக்கிறதுலே பெரிய நம்பர் எது? இப்போ இங்கே எழுதுனதுலேயே பெரிய நம்பர் இது, பெரிய ஸ்கோர் 39.
39. ம்
இப்போ இந்த 39ல் என்னென்ன வீடு எழுதியிருக்கேன், எந்தெந்த இயர் எழுதியிருக்கேன்?
24/12 2000.
2000. இது வந்து 88ல் நீங்கள் குழந்தை, ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம் ம் ம்
அப்பா அம்மா கிட்ட இருந்தால் செஞ்சுருக்கோம், அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கும் நீங்கள் பிறந்த டைமில், சரிங்களா?
ம்
இப்போ இந்த இயர் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கீங்க.
ம்
ஏன்னா அது 39. ஏன்னா இந்த ஸ்கோர் வந்து ஹையஸ்ட். ஸோ உங்களுக்கு வந்து அது ரொம்ப நல்லது நடக்கும்.
ம் ஓகே.
இப்போ இருக்கிறதுல இதில் எது லீஸ்ட், இது ரொம்ப கம்மியான ஸ்கோர் 17, சரியா?
17. ம்
என்னென்ன வருஷம் எழுதியிருக்கேன்?
16, 2004, 2028.
64. ஸ்ட்ரகிள் இருந்ததா?
ம் ம்
அவ்வளவுதான். இப்போ எந்த வீட்டில் அதிகமாக ஸ்கோர் இருந்ததோ அந்த வருஷம்லாம் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்திருப்பீங்க.
ம் ம்
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி தசா, எனி புத்தி, இர்ரெஸ்பெக்டிவ் அந்த டைமில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும்.
ம் ம்
இது 17ல் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் என்ன தசை நடந்தாலும் ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ஓகே.
இதுதான் காலச்சக்கரம்.
ம்
இப்போ இது வந்து வருஷம்.
ம்
இதே மாதிரி நான் மந்த்து கேட்குறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ரலாக ஏப்ரல் மந்த் எப்படி இருக்கும்? ஜென்ரலாக ஒரு எனக்கு ஏப்ரல் மந்த் ஏதோ ஒரு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல் இருக்கா?
ஏப்ரல் மந்த் ஓகே, ஒரு மீடியமாக நல்லதுன்னு சொல்லலாம், மீடியம் டு குட் அப்படி சொல்லலாம்.
April, May medium to okay. எது இந்த மந்த் வந்தாலே எனக்கு பயமாக இருக்கும், ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அது எந்த மந்த்?
December month. ஆமாம், மார்கழி மாதம் எனக்கு வந்து ரொம்ப நிறைய வாட்டி மார்கழி மாதம் எனக்கு வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்திருக்கு.
December month ரொம்ப சரி, டிப்ரெஸ் ஸ்ட்ரகிள் இருக்கும்,
டிப்ரெஸ் மட்டும் இல்லை, நிறைய ஸ்ட்ரகிள், ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு.
ஏதாவது ஒன்று நடக்கும். ஓகே. வேறு ஏதாவது ஒரு மாதம் ஸ்ட்ரகிளோ ஹாப்பியோ ஏதாவது ஒன்று?
தை மாதம் நல்லா இருந்திருக்கு.
அதாவது ஜான், கரெக்டுங்களா?
ஆமாம்.
தை மாதம் நல்லா இருந்திருக்கு.
ம் ம் நல்ல ஒரு சேஞ்ச்.
ஓகே, சரி சரி சரி
ஏன்னா அது மார்கழி மாதம் ரொம்ப அடி வாங்கியிருப்பேன், இப்போ அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன் தை மாதம்.
சரி, ஓகே. அடுத்து இது ரெண்டே போதும். ஒரு டஃப் சொன்னீங்க, ஒரு ஈஸி சொன்னீங்க.
ஆமாம். ம்
இப்போ நீங்கள் டஃப் எது சொன்னீங்க நீங்கள்? சாரி, மார்கழி டிசம்பர் சொன்னீங்கல்ல.
டஃப் மார்கழி டிசம்பர் சொன்னேன். ம்
இப்போ டிசம்பர் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிரான்சிட் டைம். ஸோ ஸ்கோர் எவ்வளோ இருக்குது?
ம் 29.
29.
ம்
ஸோ இந்த மாதம் ஸ்கோர் கம்மியாக இருக்க மாதம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ அந்த மாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஸ்கோர் வந்து நல்லா இருக்கிற மாதம் பார்த்திங்கன்னா நல்லது நடக்கும்.
ம் ம்
இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு 12 மாதம் பிரித்து கொடுத்துட்டேன்.
ம்
இப்போ நீங்கள் இப்போ இதில் வந்து மீடியமும் இருக்குது, ஹையும் கொடுத்துருக்கேன், லோவும் கொடுத்துருக்கேன், மீடியமும் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
இப்போ இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஸ்கோர் கம்மின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அக்டோபரோ நவம்பரோ வருது.
ம்
சீக்கிரம் ஆரம்பிக்கணுன்றவாங்க. நீங்கள் இப்போ என்ன எப்படி டிசிஷன் எடுப்பீங்க?
வெயிட் பண்ணி ஜனவரி மாதம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பேன்.
வெயிட் பண்ணி ஜனவரி. அப்போ வந்து நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸால் எடுப்பீங்க.
ம்.
இப்போ வந்து உங்கள் கையில் ப்ரூஃப் இருக்கும், இந்த மந்த்து ஆரம்பித்தா தான் எனக்கு நடக்காது.
ஓகே. ம்.
ஓகே, இப்போ இந்த மந்த்து இந்த ஜான் வந்து மிஸ் ஆகிடுச்சு சார், அடுத்து நான் எப்போது ஆரம்பிக்கிறது?
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஸ்கோர் இருக்கும், ஒவ்வொரு மந்த்து வரையும் எழுதியிருப்பேன்.
ஓகே. ம்.
அடுத்து எந்த மந்தில் ஆரம்பிக்கணுன்றது உங்களுக்கே தெரியும்.
ம். ஏப்ரலில் நல்ல ஸ்கோர் இருக்குது.
எஸ், ஏப்ரல் நல்ல ஸ்கோர் இருக்குது, அந்த டைமில் ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
இப்போ அதே மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஏப்ரலில் எந்த டே ஆரம்பிக்கிறது, அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது.
ம் ம்.
ஓகே சார், நான் டே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு சார், அதில் எந்த டைம் ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ உங்களுக்கு தெரியுமா, இப்போ நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்?
ம்.
இப்போ பொதுவாக அஷ்டமி நவமி பார்க்குறோம், பிள்ளையார் சக்தி பார்க்குறோம். இது வந்து பொதுவான நல்ல நாட்கள்.
ம்.
உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதை இப்போ கண்டுபிடிச்சாச்சு.
கண்டிப்பாக. ம்.
இப்போ இதே மாதிரி தான் பூமிக்கே கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ பூமிக்கே நல்லது கெட்டது எதுன்றது இந்த காலச்சக்கரம் வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே. ம் ம்.
இதை வந்து பூமிக்கு பண்ணுறதை ஒரு தனி மனுஷனுக்கு பண்ணிட்டோம். இப்போ எனக்கு ஏன்னா பூமி நல்லா இருக்கிறது ஓகே, முதல்ல நான் நல்லா இருக்கணும்ல.
கண்டிப்பாக. ஆமாம், நம்ம நல்லா இருந்தாலே நம்ம சுற்றி இருக்கிற உலகம் நல்லா இருக்கிற மாதிரி தானே.
இப்போ எனக்கு சுற்றி இருக்கவங்க மரம்ல. இப்போ ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு காலச்சக்கரம் ரெடி பண்ணி வச்சுட்டா தெரிஞ்சிடும்.
ம். கரெக்டு.
இப்போ இன்னொன்று, என் பையன் ஒருத்தன் இருக்காங்க, ரொம்ப அடம் பிடிப்பாங்க.
ம்.
இப்போ நேற்று ஒரு அம்மா கன்சல்டிங் வந்தாங்க, குழந்தை படிக்கவே மாட்டுதுன்னாங்க. பார்த்தா அந்த குழந்தைக்கு சனி தசை நடக்குது.
ம்.
சனி தசையில் அந்த குழந்தை படிக்காது, ஆனால் அது தனுஷ ராசி, குரு வீடு.
ம்.
அந்த பொண்ணு நேச்சுரலாகவே அறிவாளி, நேச்சுரலாகவே அந்த பொண்ணு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி வளர போகிற பொண்ணு.
ம். ம். ம்.
ஆனால் அந்த பொண்ணு சனி தசை நடந்துகிட்ருக்கு, அந்த டைமில் எப்படி படிக்கும்?
ம்.
என்ன சொன்னம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நேரம் சரியில்லை, அது கிராஸ் ஆகிட்டப்பறம் அந்த பொண்ணு தானாக வந்துடும், அது வரைக்கும் இந்தந்த ரெமெடி பண்ணுங்க.
ம்.
அதனால் பசங்களை அடிக்கிறதுனால ஒரு பையன் சரியாக படிக்கலன்னு அடிக்கிறது வந்து பையன் மிஸ்டேக் மட்டும் இல்லை, அவனை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல நம்மளுக்கு, அந்த கோவத்தில் அடிக்கிறோம்.
ஓகே. கரெக்டு. ம். அது பேரண்டிங் மிஸ்டேக்கும் கூட.
பேரண்டிங் மிஸ்டேக்கும் பையன் மிஸ்டேக் மட்டும் இல்லை, அவனாவது பரவாயில்ல, அவனுக்கு ஏனே தெரியாமல் படிக்காமல் இருக்கான், நம்மளுக்கு என்ன வழி சொல்கிறதுன்னு தெரியாமல் அடிக்கிறோம் அவனை.
கரெக்ட். ம். ம்.
ஸோ இது கைக்கு வந்தால் எப்போ படிப்பான், எப்போ படிக்க மாட்டான், எப்போ ஒழுங்காக இருப்பான், எப்போ சேட்டை பண்ணுவான், அவனை எப்போ திருத்தணும்.
ஓகே. ம்.
இப்போ இந்த ஸ்கோர் நல்லா இருக்கிற நேரத்தில் அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணிங்கன்னா மண்டையில் நல்லா இறங்கும்.
ம்.
நீங்கள் ஸ்கோர் கம்மியாக இருக்கிற நேரத்தில் அவனை கூப்பிட்டு வச்சு நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்காது.
வராது. ம்.
ஸோ அதுதான் இதுதான் இந்த காலச்சக்கரம்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு என்ன தசை புத்தி, இப்போ இது மட்டுமே போதுமா, வேறு எதுவுமே வேணாமானா இது வந்து ஒரு ஓவரால் உங்கள் லைஃபுக்கே மொத்தமாக தந்துடுவோம், சரிங்களா?
ஓகே.
ஸோ இது வச்சு பண்ணலாம். இப்போ இது எல்லாம் பர்ஃபெக்டாக 100% நடக்குமானா 100% இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது.
ம்.
இதுதான் லாஜிக். யாருன்னா ஒருத்தர் 100% இது நடந்தே தீரும்னா எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு ஜோதிடம் வந்து எனக்கு இது ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸை ஃபாலோ பண்ணதுக்கு இது அப்போ இது எது எதெல்லாம் மாறும்னா உங்களுக்கு வர அந்த தசா புத்தியை பொறுத்து மாறும்.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது?
ம்.
இப்போ உங்களுக்கு குரு தசை நடந்துகிட்ருக்கு, நல்லது தான், நல்ல தசை தான்.
ம்.
புத்தி வந்து ராகு புத்தி நடக்குது. இப்போ ராகு புத்தி நடக்குதுன்னும் போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த 24 கொஞ்சம் ஏன் மிதமாக இருந்ததுன்னா அந்த புத்தி மாறிடுச்சு.
ம்.
அந்த புத்தி மாறுறதுனால அது கம்மியாகும், ரெண்டுத்தோட காம்பினேஷனும் வரும்.
ஸோ ரெண்டுத்தோட காம்பினேஷனும் இதில் ஒர்க் ஆகும்.
ஆனால்
ஓகே.
தசை புத்தி அதோடைய பாதிப்பு வரும், சரிங்களா?
ம்.
ஆனால் எந்த தசை புத்தி எது நடந்தாலும் இந்த வருஷத்துக்கு இது நடக்கணும்னு இருக்கும்.
ஆ.
ஸோ இது எல்லாத்தோடைய காம்பினேஷன் தான் இது கொண்டு வருது.
ஸோ அதுதான் காலச்சக்கரத்தில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது.
எஸ், அதுதான் காலச்சக்கரத்தில் நம்ம கண்டிப்போம். ஸோ இப்போ வரவங்களுக்கு வந்து இந்த இந்த இப்போ வராங்க ஒரு கிளைண்ட்னா இப்போ ஜாதகம் எழுதுகிற மாதிரி இதை, ஏன்னா இதுக்கு சாஃப்ட்வேர்லாம் கிடையாது, ஒன்றும் வரல, இது நம்மளா ரெடி பண்ணுறது.
ம். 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 ஓகே.
ஸோ இது போட்டு நான் ஒரு PDF copy ஒரு நோட்டு மாதிரி எழுதி கொடுத்துருவேன்.
ம்.
கொடுத்துட்டு இப்போ எல்லா வயசுக்கும் மொத்தமாக என்னென்ன நடக்கும்னு எல்லாத்தையும் எழுதி தாங்கன்னா என் வயசு பத்தாது எல்லாருக்கும் எழுதி தரேன்.
புரியுது. ம்.
ஸோ முக்கியமான விஷயம் அதனால தான் இது காலச்சக்கர வரைபடம்னு கொடுத்துருவோம். ஒரு வீட்டு கட்டுறதுக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் இருக்கிற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துருவோம்.
ம். ம்.
இதை பார்த்து அவங்க அவங்களே தெரிஞ்சுக்கலாம் என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு.
ஓகே. ம். ஸோ நம்மளே இதை வச்சு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நம்மளோட லைஃப்பை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும்.
எஸ், ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இதை பார்த்தா தெரிஞ்சிடும், ஓகே இப்போ என் நேரம் சரியில்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு சொத்து இப்போ ஏன்னா எனக்கே வீடு கட்டும்போது எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது.
ம்.
அது பார்க்கும்போது என்னடா எங்கே எப்படி ஏன் வருதுன்னே தெரியலையேடான்னு பார்க்கும்போது ஓகே அந்த டைமில் என் ஸ்கோர் கம்மியாக இருந்தது, அதனால் அந்த பிரச்சனை வந்தது.
ஓகே. ம். ம்.
நான் கேஸ் போடணும், சரிங்களா, எனக்கு வக்கீல்கிட்ட பேசணும். ஆனால் இப்போ என் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, இப்போ போனேன்னா எனக்கு பிரச்சனை தான் வரும்.
ம்.
கொஞ்சம் பொறுமையாக அந்த 1.5 மாதம் கழித்து என் ஸ்கோர் அடுத்த வீடு போக ஏறுது, அந்த டைமில் வக்கீலை போய் பிடிச்சேன்.
ம். ஓகே.
அப்போது டைம் எனக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அந்த டைம் என்னோடய பவர் ஜாஸ்தியாக இருந்தது.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் எடுக்கிற டிசிஷன் வந்து இதை பேஸ் பண்ணி எடுக்கும் போது ஒன்றும் நல்லா ஒர்க் ஆகும்.
ம்.
சரிங்கம்மா, இப்போ நம்ம off screen on screen camera முன்னாடியோ 2-3 கேள்வி பேசணும், கேமரா பின்னாடியோ நிறைய பர்சனல் கன்சல்டேஷன் பேசணும்.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ சொன்னது வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது?
எனக்கு என்னோட லைஃப்பில் ஆல்ரெடி நடந்த விஷயங்கள் எந்தெந்த வருஷம் நடந்தது அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ காலச்சக்கரத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து மேக்ஸிமம் ஆஃப் the incidents வந்து நல்லாவே மேட்ச் ஆச்சு.
சரி, மேட்ச் ஆகுது. சரி,
நல்லா எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க சார்.
குட் குட், ஓகே, நன்றி. இப்போ இந்த வரைபடம் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா இப்போ எந்த டைமில் நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த டைமில் நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும், இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா?
ம். ம். கண்டிப்பாங்க சார்.
உங்களால்?
நானே வந்து இதை கால்குலேட் பண்ணி ஓகே இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் அந்த மாதம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கால்குலேட் பண்ணி அதை நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும்.
ஆ ஆ ஆ ஆமாம். சார் இப்போ ஒருத்தரை டிபெண்ட் இல்லாமல் உங்களாலேயே உங்கள் முடிவை எடுக்க முடியும்.
கண்டிப்பாக. ஆமாங்க சார்.
எக்ஸாக்ட். சரிங்கம்மா, நல்லது.
Thank you sir.
இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஒன்றும் வேறு எதனா கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இருக்குங்க சார். இப்போ நம்ம இந்த காலச்சக்கரத்தை வச்சு எதை எதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு.
சரி, இப்போ ஜாதகம் பொறுத்த வரைக்கும் எல்லாமேன்ற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஏதாவது ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கும்.
ம்.
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம அதை வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகே. ம்.
எனக்கு ஜென்ரலாக இதில் வரவங்க வந்து மோஸ்ட்லி திருமணம் கேட்டு வருவாங்க.
ம்.
உள்ளூரில் வருமா, வெளியூரில் வருமா, இல்லை எவ்வளவு தூரத்தில் வரும், அது நார்மல் ஜாதகத்துலேயும் பார்க்கலாம், இது காலச்சக்கரத்துலேயும் இது ஒன்றும் அக்யூரஸியாக பார்க்கலாம்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
திருடு போன நகைகள் தொலைஞ்சதை பற்றி கேட்க வருவாங்க.
ம்.
மோஸ்ட்லி தொழில், ஏன்னா எனக்கு நான் இருந்தது மோஸ்ட்லி பிஸ்னஸ் லைன். ஸோ எனக்கு நிறைய பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய பேர் கேட்க வருவாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு ஜோதிடம்ன்றது கடல்மா. இதில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ம்.
வேதிக் ஜோதிடம் இருக்குது, நியூமராலஜி இருக்குது.
ம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம காலச்சக்கரம் சொல்கிறோம். நம்ம இதெல்லாம் படித்ததுனால நம்ம ஒரு காம்பினேஷனாக சொல்லுவோம். நிறைய பேர் எந்த மாதிரி தொழில் வச்சா நல்லதுன்னுவாங்க.
ஓகே.
இன்னொன்று, நிறைய பேருக்கு வந்து வீட்டில் ஒரு ஒரு ராசி நட்சத்திரம் வச்சு வீட்டில் எந்த செல்ல பிராணி வளர்க்குறதுன்னு கேட்பாங்க.
ம். ஓ.
அது வேலை செய்யும்.
ம்.
நிறைய பேர் வந்து எந்த மாதிரி செடி வைக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்கன்னு தெரியல, கரெக்டாகவும் இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அது ஏற்றுக்கிறது ஜனங்க.
ம்.
மணி பிளான்ட் வச்சா மணி வரும்னுவாங்க.
ஆமாம்,
அப்படிலாம் கிடையாது.
அது ஒரு பிலீஃபாகவே நம்ம வந்து வளர்ப்போம்.
ஆமாம், அது பேர் மணி பிளான்ட். கொடின்றது ராகு கேது.
ஓகே.
ஸோ மணி பிளான்ட்ன்றது கொடி.
ம்.
ராகு நீங்கள் அது ஒன்றும் அது பின்ன பின்ன அது கேதுவாக மாறும். ஸோ அதை வைக்க வைக்க கடன் தொல்லைகள் வருமே தவிர பணம் வராது.
ஓகே. ம். பணம் வராது.
பணத்தில் முடக்கம் தான் வரும்.
ம்.
மணி பிளான்ட்டை வந்து வைக்கவே கூடாது. ஒன்றும் முக்கியம் என்னென்னா, மணி பிளான்ட்டை நிறைய பேர் வாசலில் வச்சு கதவு மேலே, கிரில்லு மேலே, ஜன்னல்லாம் போட்டிருப்பாங்க.
ம். ஆமாம்.
அது ஒன்றும் மோசம்.
ஓகே.
வாசலில் இருக்கவே கூடாது.
ம்.
வாசலில் நம்ம வீட்டை விட ஹைட்டாக ஒரு மரம் இருக்கக்கூடாது.
ஓகே.
அதனால தான் அந்த காலத்தில் தென்னை மரம் வச்சா கொல்லையில் வைப்பாங்க, ஃப்ரண்ட்டில் வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் வச்சிருந்த பழக்கங்கள்லாம் அதெல்லாம் மறந்துட்டோம்.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு ஒரு ராசி நட்சத்திரத்துக்கு இந்த செடி வச்சா நல்லதுன்னு இருக்குது, இந்த செல்லப்பிராணி வச்சா நல்லதுன்னு இருக்குது.
கண்டிப்பாக. ம். ஓகே.
ஸோ இப்போ நிறைய நிறைய பேருக்கு வந்து புலி சிங்கம்லாம் வரும். அப்போ நான் புலி சிங்கம் வளர்க்க முடியும்னா அப்படி கிடையாது.
ம். ம்.
அதோட வால்பேப்பர் வச்சுக்கலாம்.
ஓகே.
அதோட வால்பேப்பர் வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேட்டை நட்சத்திரம் இருக்காங்கன்னா இந்திரன் நல்லது.
ம். ஓகே.
ஸோ ஐராவதம் நல்லது. அதுக்கு நம்ம யானையை வளர்க்க முடியும், யானை வளர்க்க முடியாது.
ம்.
ஐராவதத்தோட ஃபோட்டோ வச்சுக்கணும்.
ம்.
அதுலேயும் யானை ஃபோட்டோ எப்படி வைக்கணுன்றது இருக்குது. பட்டத்து யானையாக வைக்கணும்.
ம்.
வேறு மாதிரி எதனா வச்சோன்னா அது வேறு சில சிம்பிள் சைக்காலஜிஸ் இதெல்லாம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த என்ன சொல்கிறது, இந்த காலச்சக்கரத்தை கூடவே நம்ம ஜென்ரலாக கன்சல்டிங் வரவங்களுக்கு வந்து நம்ம ஜாதகமும் சேர்த்து தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக தருவோம். ஒன்றும் இந்த வருடங்கள் வருடங்கள், மாதங்கள், நேரங்கள், தினங்கள் இதுவும் ஒன்று கொடுத்துட்டு அந்த டைமில் என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அதுக்கான சொல்யூஷனும் கொடுப்போம்.
ம். ம். ஓகே.
ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, ஒரு ஜாதகம் எடுத்து சொல்ல சொன்னால் ஒரு நாள் சொன்னால் கூட பத்தாது.
ம்.
ஒரு ஜாதகம்னா அவ்வளோ விஷயம் இருக்கும்.
அவ்வளோ விஷயங்கள்.
அது எல்லாத்தையுமே சொல்ல முடியுமானா ஒரு மனுஷனால் அவ்வளோத்தையும் உட்காந்து ஒரு நாளாக தான் சொல்ல முடியாது, அவங்களாலையும் கேட்க முடியாது. நான் அதனால தான் புக்கை எழுத ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எல்லாமே ஒரு ஒரு எல்லா நட்சத்திரத்துக்கும் புக்கு எழுதிட்டோம்.
ஓகே.
ஒரு 20 புக்கு கிட்டே ரிலீஸ் பண்ணிட்டோம்.
ம். ஓகே.
ஒரு 4-5 புக்கு வந்து அமேசான்லேயே அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இப்போ புக்கை கொடுத்துட்டேன். ஒரு ஒரு புக்கும் ஒரு 20-30 பேஜ் கிட்ட வரும். ஸோ என்னன்னா நீங்கள் வந்து இதை படிங்க, ஜாதகம் வர்றதுக்கு முன்னாடி இதை படிச்சிருங்க.
ம். ம்.
அதை படிச்சுட்டு அதில் போட்டிருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
புரியுது.
அதுவே உங்களை, ஏன்னா அந்த புக்கு வந்து எப்படின்னா அப்படியே ரொம்ப கதைலாம் எழுதிருக்க மாட்டேன், என்னென்ன பண்ணணும் முக்கியமாக இருக்கிறது வந்து இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தா படித்தா, இப்போ நான் படித்தேன்னா நான் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம். புரியுது. ம்.
இது கதை மாதிரி சொல்லிலாம் எதுவுமே இல்லை, பாயிண்ட்ஸ்.
ம். ஓகே.
ஏன்னா நான் படித்தது இன்ஜினியரிங், நான் இருந்தது பிஸ்னஸ் லைன்.
ம்.
ஸோ எங்களுக்கு வந்து பிபிடியில் வந்து புல்லட் பாயிண்ட் போட்டு தான் எழுதுவோம். நான் என் புக்கையே புல்லட் பாயிண்ட் போட்டு தான் எழுதியிருக்கேன்.
ம். ஓகே.
ஸோ அதில் வந்து ஒரு லக்கியான செடி, லக்கியான மரம் அதெல்லாம் போட்டிருப்போம்.
ம்.
காலச்சக்கரம் மட்டும் புக்காக ஒன்றும் போடலை, ஏன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்.
ஓகே.
ஸோ அது போட முடியாது.
ஸோ இப்போது நம்ம உங்கள்கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் காலச்சக்கரம், கணிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு காம்பினேஷனாக நீங்கள் பலன் சொல்கிறீங்க.
ஆமாம், நம்மக்கிட்ட ஆமாம் அது ஏன்னா காலச்சக்கரம்ன்றது ஒன்றும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா அதை நான் உட்காந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அது கேட்குறவங்களுக்கு நம்ம அது பண்ணி தருவோம்.
ரொம்ப நல்லா கணிச்சு சொன்னீங்க சார். இந்த கான்வர்சேஷனுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
என்னோட ஃப்யூச்சரை வந்து நானே ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு கேட்கும்போது.
நன்றி
எங்கள் ஸ்டுடியோக்கு வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து காலச்சக்கரத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கும், எங்களுக்கு வந்து இந்த காலச்சக்கரம் கணிச்சு சொன்னதுக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
ரொம்ப வாழ்க வளமுடன்.
வாழ்க.